மேலறை தியானம், ஆகஸ்ட் மாதம் 3ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் எங்கி கேஜ், தென் கரோலினா, USA. தலைப்பு கடவுளின் அணைப்பு. வாசிக்க வேண்டிய வேத பகுதி 56ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் தொடங்கி 13ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் 56ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கிலல்லவோ இருக்கிறது. ஒரு பெண்கள் சிறைச்சாலையில் தன்னார்வ ஊழியத்திற்காக போவேன். அங்கு வருடாந்த நத்தார் ஒன்று கூடல் சிறப்பானது. ஒரு பொது மண்டபத்தில் சிறையில் இருக்கும் பெண்கள் ஒன்று கூடுவார்கள். வழிகாட்டிகள் நம்பிக்கையையும் தைரியப்படுத்தும் செய்திகளையும் கொடுப்பார்கள். கைதட்டி பாட்டுக்களை பாடி 2 மணித்தியாலங்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். அதன் பின் அவர்களுக்காக சேகரிக்கப்பட்ட அன்பளிப்புகளை கொடுப்போம். இம்முறை வாழ்க்கையை மாற்றும் வித்தியாசமான விடயம் நடைபெற்றது. சில தன்னார்வ ஊழியர்கள் முன்பக்கத்திற்கு அழைக்கப்பட்டனர். போதகர் கூடியிருந்த பெண்களை பார்த்து, இங்கே வந்து நிற்கும் பெண்கள் உங்களோடு உங்களுக்காக ஜெபிப்பார்கள், விரும்புபவர்கள் முன்னே வாருங்கள் என்றார். எல்லோரும் எழுந்தார்கள். ஒவ்வொருவராக ஊழியர்களின் அருகே போய் தங்கள் தேவைகளை சொல்லி ஜெபத்தை பெற்றுக்கொண்டார்கள். என்னிடம் ஜெபிக்க வந்த பெண் குழந்தை தாயிடம் அழுவது போல என் தோளில் சாய்ந்து அழுதார். நானும் அவரை அணைத்தபடி ஜெபித்தேன். இது நாம் கடவுளண்டை போய் கண்ணீரோடு ஜெபிக்கும் நேரத்தில் அவர் எம்மை அணைத்து ஆறுதல் தருவதை நினைக்கச் செய்தது. அந்த நத்தார் நாளில் கடவுளின் கைகளாகவும் கால்களாகவும் இருப்பதென்றால் என்ன என்பது எனக்கு உண்மையான அனுபவத்தை தந்தது. ஜெபம். அன்பான கடவுளே, ஒரு தாய் தேற்றுவது போல நீங்கள் எம்மை தேற்றுவதற்காக நன்றி. நாம் பெற்றதை தேவையுள்ளவர்களுக்கு கொடுக்க எம்மை வழிநடத்துங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: தாயைப் போல கடவுள் எம்மை அணைக்கிறார். கர்த்தர் தரும் பாதுகாப்பும் அவருடைய சமாதானமும் பிரசன்னமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.